உங்களுக்குள் உள்ள கடவுளின் வல்லமை தீயவனின் அனைத்து தாக்குதல்களில் இருந்தும் உங்களை பாதுகாக்கும். நீங்கள் ஜெபிக்கும்போது மற்றவர்கள் கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள், விடுதலைக்குள் நடத்தப்படுவார்கள். அபிஷேகம் உங்களில் நிரம்பி வழியும் போது தீயவன் ஓடுவதற்கு அங்கு நீங்கள் இருந்தால் போதும். அவனை விட நீங்கள் வலிமை வாய்ந்தவர்களாயிருப்பீர்கள். நீங்கள் அபிஷேகத்திற்குள் வாழும்போது, அபிஷேகத்தால் நடத்தப்படும் போது பேய்கள் உங்களை பார்த்து ஓடிவிடும். அந்த அபிஷேகம் குணமாக்குதலை கொடுக்கும். லூக்கா எழுதிய நற்செய்தி ஆறாம் அதிகாரம் இறைத்திருவசனம் பத்தொம்போது. அந்த அபிஷேகம் விடுதலையை கொடுக்கும். திருத்தூதர் பணி எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அந்த அபிஷேகம் சுதந்திரத்தை கொடுக்கும். லூக்கா எழுதிய நற்செய்தி பதிமூணாவது அதிகாரம் இறைத்திருவசனம் பதிமூணு. அந்த அபிஷேகம் தயவை கொடுக்கும். திருத்தூதர் பணி இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம். தூய பவுல் கடவுளின் வல்லமையால் நிரம்பி வழிந்ததால் அவரது உடலில் பட்ட கைக்குட்டைகளையும் துண்டுகளையும் கொண்டு வந்து நோயுற்றோர் மீது வைத்ததும் பிணிகள் அவர்களை விட்டு நீங்கும், பொல்லாத ஆவிகளும் வெளியேறும். திருத்தூதர் பணி பத்தொன்பதாவது அதிகாரம் வசனம் பனிரெண்டு. இந்த வல்லமை செயல்பட்டதற்கான ரகசியம் என்னவென்றால் பவுலின் தீவிரமான ஜெப வாழ்க்கைதான் காரணம். அவர் ஒரு ஜெப வீரர். தூய பதுவா அந்தோணியார் கடவுளின் வல்லமையை மீண்டும் மீண்டும் செயல்படுத்தினார். ஏனெனில் அவர் ஜெபத்திலே அதிக நேரங்களை செலவழித்தார். நீங்கள் கடவுளின் அரசை உங்களை சுற்றி ஏற்படுத்த விரும்பினால் நீங்கள் ஜெபத்திலே ஆண்டவரை தேட வேண்டும். உங்கள் வாழ்வில் பல்வேறு கொடைகள் செயல்பட விரும்பினால் சரியான ஒரு ஜெப வாழ்வை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களுக்கென்ன உங்களுக்கென கடவுள் வைத்துள்ள அனைத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் விரும்பினால், உங்களை பற்றி கடவுள் வைத்துள்ள திட்டத்தை நிறைவேற்ற நீங்கள் விரும்பினால், நீங்கள் ஒழுங்கும் கிரமமாக ஜெபிப்பது அவசியமாகும். தொடர்வோமா நண்பர்களே?